கிட்டணி வந்தாலே விருங்குதே டருங்குதே டர்.
கை தொடு தூரம் காத்தவழி சக்கரையாலே
சுந்தரனே ஏ சுந்தரனே,
அடுக்குட்டியா தேனி மரம் மந்திரக்காரா மந்திரக்காரா அப்பாவியா மூஞ்ச வச்சு எங்க இங்க கைய வச்சு என்ன பாத்துட்டு போனா அப்பாவியா கைய வச்சு கொட்டவில
கிட்டணி வந்தாலே விர் கிட்டணி வந்தாலே விருங்குதே.
இதுதான் வட திசையா? ஆமா, என் மகன் எங்கடா இருக்கா? என் மகன் எங்க இருக்கா?
மேடம், அம்மா
எனக்கு
உள்ள வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
டேய், ஏத்தாடா. தம்பி, ஏத்து, ஓட்டுடா, எத்தி ஓட்டு, எத்தி ஓட்டு.
அம்மா
எனக்கு இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடையாது போல.
பிச்சை யாரா பிச்சைக்காரன்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டினேன் நான் பிச்சைக்காரன் தான்.
ஆனா ஒண்ணு அம்மா தாய் அம்மா தாய் வந்துடுவானுங்க. யாரு அவன்?
நான் தான் டாபர் மாமா வந்துக்கிறேன்.
நானே என் வீட்டுக்கார உள்ள லிங்க பூஜை செஞ்சுட்டு இருக்கேன்டா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதடா.
சிவாய நமக சிவாய. பையன் உள்ள லிங்க பூஜை செய்யறானா?
எங்க
வா கொஞ்சம் பஞ்சாமிர்தம் வாங்கி.
தாசி வீட்டுல எங்க பூஜா? எத்தி ஓடா, ஓட்டு ஓட்டு.
டேய் அர்த்த பையா, டேய் லக்காடி பையா, டேய் புறம்போக்கு பையா, டேய் வாங்கி துணை பையா, எப்படி இருக்கிறான் பத்தியா?
ஏய் ஏய்,
நல்லா வாடா இங்க. அரைச்சு போட்டா ஆறு ஊருக்கு அவன் பொழுகுது.
பெரியாண்டு ஒரு பூச்சி கொடுத்துக்கிற பஞ்சு நானு.
போடா பலே.
ஆடி அம்மால ஒரு ஆளை வந்த எனக்கு டாபர் மாமா வேலை கொடுத்து அதுன்னு பாத்தியா?
ஏய் என்ன பண்ணுவ? அரைச்சு கையில கொடுத்துரு, ஞாபகம் வச்சுக்கோ.
உம்மால செய்ய சூத்த அறுத்துன்னு வச்சவடியா.
ஆ சூப் வச்சு குடுறா.
ஏய் அடிங்க ஆட்ட ஆடி உங்க அம்மால.
டேய் ஆளுங்கடா காரி முடிஞ்ச பையா. டேய் வேடா கை வை.
என்ன பழக்கம்? ஐயோ என்னங்க,
ஏய் மனோ,
ஏய் பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
யார் வந்து இருங்க, யார் வந்து, யார் அது?
பாடி கட்டோடு இந்நாட்டு மன்னர்.
ஐயோ யார் அவரு?
ஐயோ நீ வச்சுக்கிறியே, அவங்க அப்பா வந்துக்கிறாரு.
என் மாமனாரா?
டேய், ஐயோ மாமாவா?
ஐயோ மாமா, வாங்க மாமா வாங்க,
டேய் டேய் டேய், மாமாவா?
வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப வந்து நீங்க எப்படி வாங்க, நீங்க எப்படி
வாங்க மாமா, அம்மா வாங்க.
மாமா?
மாமாவா? டேய் தொடாத, ஏய் தொடாத.
வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா.
ஆ என்ன? ஐயோ, டேய் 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 ஏய்
மூணாவது பிள்ளை கட்ட வந்துக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்களேன்.
ஏறு ஏறு. உன்னால உன்னால எனக்கு பேச்சே கிடையாது. என் மகனை பார்க்கணும்.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா.
ஐயோ, ஏய் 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 போ.
டே இருந்தாலும் வராதீங்க உங்களுக்கு. மாமா பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
டேய் ஐயா, ஐயோ, ஆ
தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் போன்விட்டா என்ன மாமா சாப்பிடுறீங்க? இட்லி தரட்டுமா மாமா? ரெண்டு இட்லி வச்சுக்கிற தரட்டுமா மாமா?
ஏய் பையன் மூணாவதா கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான்.
மாமா வேற என்ன மாமா வேணும் மாமா?
கையெடு.
சுண்டைக்காய் வச்சு பால் தரட்டுமா?
சுண்டைக்கால
ஆமா சுண்டை காய வச்சு மாமா.
எதுவுமே தேவையில்லை, நீ கையெடு.
மாமா அத்தி பழம் ஜூஸ் தரட்டுமா?
ஐயோ, ஏ கையடியே, எனக்கு வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
அத்தி பழம் மாமா. என்னதான் மாமா வேணும்?
என் மகனை பார்க்கணும்.
என்ன மாமா வேணும் சொல்லுங்களேன்.
ஐயோ, என் மகனை பார்க்கணும்.
செல்லம் சொல்லு மாமா. எங்க மயனை பார்க்கணும்.
மகனை பார்க்கணும்.
டேய் வட இறத்த பையன் வட இங்க. என்ன பழக்கம் அது கிட்ட போறது? ஒரு ஆம்பளை கிட்ட ஒரு பொம்பளை போலாமா? நான் இல்ல குத்து கலாட்டம். என்ன பழக்கம் அது?
கதவு சாத்து, தேங்காய் மூடி வெளியே தேர்ந்து
யா ஆ தேங்காய் ஜல்லிகள் சொல்ற தானே பெட்டை. என்னங்க இருந்தாலும்
பேட்டரி ஆனாங்க.
மனோ நீ எங்க இருக்கிற மனோ?
டேய் அப்பா வந்துக்கிறான்.
உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது மனோ. மனோ மனோ மனோ, வா மனோ. மனோ
ஐயோ அட யார் அவன்? நல்லா இருக்கிற புல்லு போட்டு வச்சுக்கிறான். அம்மா ஐயோ
ஐயோ
அந்த தேவிடா எப்படி தாங்குறாரு தெரியல. அம்மா
நல்லா இருந்த என் பையனை கெட்டதே நீ தானே படுமா.
ஆயப்பாடா அடுப்ப ஓட்டி.
ஆய் மனோ,
ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியல. அப்பா டபர்றா டபர்றா, நான் ஆம்பளை
மனோ ஏன் மேலாட போடாம இருக்கிற?
தேவடியா, அவனுக்கு முன்னாடி கொடுத்தா எனக்கு மட்டும் தம்மா உண்டு ஊற்றி கொடுத்துட்டு
என்னங்க உங்க அப்பா வந்துக்கிறாரா?
மனோ, ஐயோ எங்க போவா?
ஆமா.
அவர் ஏன் எங்க வந்தாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்துக்கிறாரு.
ஷிஃப்ட் மாத்த வந்துக்கிறேன். டேய் சொல்லு, இங்க வர தகுமாடா? இது எந்த இடம்? தாசிகள் வாழக்கூடிய இடமாடா? அவன் யாரு? அவர் தாசி, அவர் வேசி, அவர்
ஐயோ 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 மனோ, ஐயோ
தேவடியால பார்த்து யாருன்னா தேவடியான்னு கேட்பாங்களாடா?
ஐயோ மனோ, ஐயோ ஐயோ அழுவாத,
நான் எங்க வாழனா நான் வாழ மாட்டேன். சாக போறேன்.
ஐயோ மனோ அழுவாத, தெரியாம சொல்லிட்டாரு.
நீ சாவா அடடி தேவடியா.
அப்பா யாரை பார்த்து தாதி வேசி என்று உரைத்து?
ஆமாண்டா, அவர் தாசி.
ஐயோ போது நிறுத்துங்கள் அப்பா.
ஆமாண்டா, அவர் வேசி.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ அழுவாத.
தேவடியா தலைகாணி மந்திரம் ஏத்துறாம்மா.
குடும்பத்தில் குத்து விளக்கப்பா என் மனைவி,
அடாடாடாடா, ஐயோ ஐயோ ஐயோ. குடும்பத்தின் குத்து விளக்காய்வா.
குத்து விளக்கு
நானும் அந்த கை நான் இட்டு போய் எத்தனை பேர் குத்திங்க அந்த
கண்ணகியின் மறு பிரிவு எப்பா தெய்வம்.
என்னைக்கு
கடவுளே, கண்ணிக்கு அந்த மதுரையை எரிச்சா நீ ஆளு ஏமாந்தீங்க. இந்த சஞ்சீவி புறத்தை தேடி அவங்க எரிச்சிட்டு போடுவான்.
அப்பா போது நிறுத்துங்கள் அப்பா. இந்த பெண்ணை பார்த்து தாசி வேசி உரைத்தீர்கள்.
தாய்
அன்னை இறந்து விட்டார்கள், நான் நாட்டை விட்டு வந்து விட்டேன் என்று ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டீர்களா?
பெண்ணா யாரு?
யாருப்பா இந்த ஆண்டி அழகா இருக்கிறாங்களே, யாரு
செருப்பாளி
ஆண்டி? நான் வெத்தலை பக்கம் போட்டுக்குதா?
என்ன ஆட்டியாவே ஆட்டிட்டுக்கிறாமா. ஆமாப்பா, நான் ரஞ்சிதா மேடம், உங்க அப்பா நித்யானந்தா சாமியார்.
ஏன் பாவாடை கொண்டு வந்தீர்கள்?
ஆ ஆசைய காத்துல
இங்க வர தகுமாடா? நீ யாரு? இந்த நாட்டு இளவரச, வருங்கால இந்த நாட்டு மன்னன். இங்க வர தகுமா? வர தகுமாடா?
அப்பா கோவில் அப்பா, இது கோவில்.
எது கோவில?
ஐயோ என் குடும்பத்தின் குத்து விளக்கு, என் தெய்வம் அப்பா இவர்.
டேய், இது இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராதுடா.
இந்த இடத்துக்கு தான் நான் வந்தேன்.
நான் சொல்றது கேளு. என் வார்த்தை கேட்க மாட்டா,
குடும்ப குத்து விளக்க.
உங்கள் வார்த்தையை நான் கேட்க வேண்டுமா?
கேட்க மாட்டா, கேட்க மாட்டா, கேட்க மாட்டா.
முடியாது, முடியாது. அப்பா என் மனைவி முன் பெண் எடுத்து விட்டீர்களா? அடா
சிரிடா சிரி. இப்படி விட பிள்ளைய பெற்றதற்கு இந்த நாடே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா. ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று செல்லமா வளர்த்தது. என் மகன் செய்த காரியத்தை பார்த்தையா? மது போதையில தாசி விடே கதி என்று இருக்கிறாடா. இது நாள் வரையிலும் என் வார்த்தையை ஒருபோதும் தட்டி கழித்ததே கிடையாதுடா. மது போதையிலே தாசின் மோகத்திலே பெற்றெடுத்த தந்தை என்று பாராமல் என்னை கை நீட்டி அடித்து விட்டானடா.
வாங்க, இந்த கவலை மறக்கிறதுக்கு ஆள் ஒரு கட்டிங் சாப்பிடலாம்.
என்ன சொல்லித்தான் வர நல்லா இருக்கும். அது மாதிரி கேள்வி கேட்டேன், அதனால மறக்கவே முடியாது.
உன்னு மகரணியா வீட்டுக்கு போல. அடுத்த நாடகம் உனக்கு வந்து நான் ஆடுறேன், ஏன் கவலைப்படுறேன்?
அண்ணே, என் மகனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், அந்த தாசியை விடுதலை செய்ய வேண்டும். அதற்கு ஏதாவது மார்க்கம் இருந்தால் சொல்லப்பா.
ஐயா, அழகான ஒரு பிள்ளையை பெற்று அயல்நாடு சென்று படிக்க வைத்து
ஆமா, படிக்க வைத்தனே
செவடியா வீட்டுல போய் வந்து மாட்டிக்கினானுங்க.
இப்படி அடிமை ஆயிட்டானடா.
உன் பையன் போனாலும் போறான், என் ஆயிரத்தி ஐம்பது.
என் பையன் போன போது ஆயிரத்தி ஐம்பது முக்கியமா?
ஐயா, உன் மகன் மனத்திருந்த வேண்டும் என்றார்.
மனம் மாற வேண்டும் என்றால்
இவளை விட அழகான ஒரு பெண்ணை பார்த்து உன் மகனுக்கு திருமணம் நடத்தி வைத்தார்.
பெண்ணை பார்த்து அவன் மனம் தெரிந்து நல்லவனாக வாழ்வான்.
இதை விட்டுடுவான், அத்தை புடிச்சுப்பான்.
ஆமாண்டா. டேய், இந்த தாசியை விட அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் புறப்படு.
நான் பாக்குறேங்க.
பெண்ணை பேக் பண்ண புறப்பட்டு ஓடி வா, ஓடி வா.
ஏன் முடியாதுடா மாத.